Your dream vacation to Hong Kong starts from rupees 74,999 only with GT Holidays.
இது சாதிக்காக நடந்த கொலையா? கல்லூரி மாணவருக்கு ஏற்பட்ட காதல். அடுத்த நாள் கிணற்றில் மிதந்த சடலம். அதிர வைக்கும் ராணிப்பேட்டை சம்பவம். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அருகே அமைந்துள்ளது பெருங்காஞ்சி கிராமம். இந்த பகுதியைச் சேர்ந்தவர் நரசிம்மன். இவருக்கு 18 வயதில் கதிர்வேல் என்ற மகன் உள்ளார். அவர் பானாவரம் அடுத்த கூத்தம்பாக்கத்தில் உள்ள தனியார் பாலிடெக்னிக் கல்லூரியில் படித்து வந்தார். கடந்த 19ஆம் தேதி நண்பர்களுடன் விளையாடச் சென்ற கதிர்வேல் அன்றைய தினம் வீடு திரும்பவில்லை. இதனால் பதறிப்போன கதிர்வேலின் குடும்பம் அவரை பல்வேறு இடங்களில் தேடியுள்ளனர். ஆனால் அவர் எங்கு தேடியும் கிடைக்காததால் இச்சம்பவம் குறித்து உறவினர்கள் சோளிங்கர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். அதன் பேரில் அந்த புகாரை எடுத்துக்கொண்ட போலீசார் காணாமல் போன கதிர்வேல் குறித்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வந்தனர். இந்த நிலையில் அதே பகுதியில் உள்ள விவசாய கிணற்றில் கதிர்வேல் அணிந்திருந்த செருப்பு மிதப்பதை அங்கிருந்தவர்கள் பார்த்துள்ளனர். இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த உறவினர்கள் சோளிங்கர் போலீசார் மற்றும் தீயணைப்பு நிலையத்திற்கு தகவல் தெரிவித்தனர். அதன் பேரில் ஸ்பாட்டுக்கு விரைந்த போலீசார் 30 அடி ஆழ கிணற்றில் இருந்து கதிர்வேலை சடலமாக மீட்டனர். பின்னர் சடலத்தை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக வேலூர் அடுக்கம்பாறை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். கதிர்வேல் சடலமாக மீட்கப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் காட்டு தீயாக பரவியது. கிணற்றில் கிடந்த கதிர்வேல் ஒரு துணியால் முகத்தை கட்டியபடி கல்லை கட்டி கிணற்றில் இறக்கியதாக சொல்லப்படுகிறது. மேலும் அவரது உடம்பில் இரத்த காயங்கள் இருந்துள்ளன. இந்த நிலையில் கதிர்வேல் அதே பகுதியைச் சேர்ந்த வேறொரு சமூகத்தைச் சேர்ந்த சிறுமியை காதலித்து வந்துள்ளார். இதனால் கதிர்வேலின் சாவுக்கு சிறுமியின் தந்தைதான் காரணம் என கருதிய கதிர்வேலின் உறவினர்கள் சுமார் 50 பேருடன் சிறுமியின் வீட்டுக்கு சென்றனர். இதனால் பயந்து போன சிறுமியின் பெற்றோர் கதவை உள்பக்கமாக பூட்டிக் கொண்டனர். ஆனாலும் கதிர்வேல் தரப்பினர் சிறுமியின் வீட்டை சரமாரியாக தாக்கினர். தகவலறிந்த காவல் ஆய்வாளர் பாரதி தலைமையிலான போலீசார் உடனடியாக சம்பவ இடத்திற்கு வந்து அவர்களை தடுக்க முயன்றனர். அப்போது திடீரென வெளியே வந்த சிறுமியின் தந்தை தான் மறைத்து வைத்திருந்த கத்தியால் தன்னை தாக்க வந்தவர்களை நோக்கி கத்தியை வீசியுள்ளார். இதில் கதிர்வேல் தரப்பைச் சேர்ந்த மணிகண்டன், வல்லரசு ஆகிய 2 இளைஞர்களுக்கு காயம் ஏற்பட்டிருக்கிறது. இதையடுத்து அவர்களை மீட்ட அக்கம்பக்கத்தினர் சோளிங்கர் அரசு மருத்துவமனையில் சேர்த்தனர். அங்கு இருவருக்கும் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் ராணிப்பேட்டை மாவட்ட SP Kiran Shruti, ADSP Kumar, Arakkonam DSP Venkatesan ஆகியோர் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று விசாரணை மேற்கொண்டனர். இச்சம்பவத்தால் பெருங்காஞ்சி கிராமத்தில் பதட்டமான சூழ்நிலை நிலவியதால் அப்பகுதியில் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருந்தது. இதனிடையே கதிர்வேலின் சாவில் சந்தேகம் இருப்பதால் சிறுமியின் தந்தையை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என வலியுறுத்தி கதிர்வேலின் உறவினர்கள் சோளிங்கர் வாலாஜா சாலையில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் விடுதலை சிறுத்தைகள், புரட்சி பாரதம், இந்திய குடியரசுக் கட்சி, நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டு குற்றவாளிகளை உடனே கைது செய்ய வேண்டும் என கோஷங்களை எழுப்பினர். இதனால் அப்பகுதியில் கடுமையான போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. பின்னர் தகவலறிந்து வந்த காவல்துறை உயரதிகாரிகள் மறியலில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். அப்போது கதிர்வேலின் சாவுக்கு காரணமான சிறுமியின் தந்தையை உடனடியாக கைது செய்தால்தான் மறியலை கைவிடுவோம் என போலீசாரிடம் தெரிவித்து தொடர்ந்து மறியலில் ஈடுபட்டனர். அதற்கு போலீசார் பிரேத பரிசோதனை அறிக்கை வந்தவுடன் குற்றவாளிகள் கைது செய்யப்படுவார்கள் என உறுதியளித்ததை அடுத்து அனைவரும் மறியலை கைவிட்டு கலைந்து சென்றனர். இதனால் அப்பகுதியில் சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டது.
உங்கள் Nakkheeran இதழில் கதாசிரியர், தயாரிப்பாளர், இயக்குனர் என பன்முகம் கொண்ட திரைக்கலைஞர் VC Guganathan எழுதி வரும் சினிமா கொட்டகை பரபரப்புக்கு பஞ்சமில்லா தொடர். வாங்கி படியுங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.